சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கூட்டுறவு சங்க பயிர்க்கடன் பயிர்க்கடனுக்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் யாவை செய்தி முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறுக்கணும் அப்போதான் அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் தமிழகத்தில் விவசாயிகளின் பண தேவைக்காக தமிழக அரசு பல வசதிகளை செய்து தந்துள்ளது அதில் ஒன்றுதான் கூட்டுறவு சங்கம் வழங்கும் பயிர்க்கடன் வசதி இது குறித்து முக்கிய தகவல் ஒன்று தற்போது வெளியாகி உள்ளது அதன்படி நம்முடைய நாட்டை பொறுத்தவரை தான் முதுகெலும்பு அந்த வகையில் விவசாயிகளின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் பல்வேறு நலத்திட்டங்களையும் சலுகைகளையும் மத்திய அரசு வழங்கியபடியே உள்ளது விவசாயி பயிர் செய்கைக்கு தேவையான பணத்தை நேரம் தவறாமல் பெற உதவும் ஒரு எளிய நிதி வசதிதான் தான் இந்த கூட்டுறவு பயிர் காப்பீடு கடனாகும் அந்தந்த ஊரிலேயே உள்ள முதன்மை கூட்டுறவு விவசாய கடன் சங்கம் மூலம் இந்த பணம் வழங்கப்படுகிறது ஆனால் சங்கத்துக்கு உறுப்பினராக இருந்தால் இன்னும் எளிதாக குறைந்த வட்டியில் இந்த கடனை பெறலாம் இங்கு சாதாரண வங்கிகளுடன் ஒப்பிடும்போது வட்டி குறைவு அரசு தரும் வட்டி சலுகையால் பல இடங்களில் மிகவும் குறைந்த வட்டி மட்டுமே விவசாயி செலுத்த வேண்டும் சில நேரங்களில் சரியான நேரத்தில் கடனை திருப்பி செலுத்தினால் முழு வட்டியும் கழித்து விடக்கூடும் அந்த வகையில் கூட்டுறவு சங்கங்கள் வழங்கும் பயிர்க்கடன் விவசாயிகளின் தினசரி செலவுகளுக்கு நேரத்தில் உதவுகின்ற ஒரு முக்கிய திட்டமாக உள்ளது தமிழகத்தில் உள்ள நான்காயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் வழியாக இந்த பயிர்க்கடன் இப்போது வழங்கப்பட்டு வருகிறது இந்த கடன் பெறுவதற்கு பெரிய பெரிய ஆவணங்கள் அடமானங்கள் படுத்த வேண்டிய அவசியம் இல்லை நிலம் சார்ந்த அடிப்படை ஆவணங்கள் இருந்தாலே போதும் சிறு நிலம் கொண்ட விவசாயிகளும் இதை எளிதில் பெற முடியும் உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பித்த அன்றே விவசாயிகள் வங்கிக் கணக்கில் கடன் தொகை திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார் இதன் பலன்கள் விவசாயிகளுக்கு அதிகரித்திருப்பதை அடுத்து இந்த திட்டத்தை அடுத்த பதினைந்து நாட்களில் தமிழகம் முழுவதும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது அதன்படி பயிர்கடனுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் இ சேவை மையங்களை அணுகலாம் விண்ணப்பிக்க வேண்டுமானால் சில சான்றிதழ்கள் கட்டாயம் தேவைப்படும் குறிப்பாக உறுப்பினர் அட்டை அல்லது உறுப்பினர் ஏன் சேமிப்பு கணக்கு புத்தகம் ஆதார் அட்டை பயிர் செய்ய உள்ள நிலத்தின் பட்டா சிட்டா போன்ற ஆவணங்கள் தேவைப்படுகின்றன நிலம் குத்தகை என்றால் அதற்கான ஒப்பந்தமும் அவசியம் இ சேவை தளத்தில் கூட்டுறவுத் துறையை தேர்வு செய்து உறுப்பினர் எண்ணை பதிவு செய்தால் தேவையான விவரங்கள் கிடைக்கும் இதற்கு பிறகு ஆதார் உள்ளிட்ட தகவல்களை நிரப்பி ஆன்லைனில் கடனுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர் தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது